வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைவர் தொல் thirumavalavan இன்னைக்கு சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கார். இது ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்டும் ஒரு ஒரு அதிகார மட்டத்தில் நாம் அரசியலை புரிந்து கொள்வதற்கு இது ரொம்ப உதவும். ஒரு டெல்லி லாபி, எக்ஸிக்யூட்டிவ் பாலிடிக்ஸ்னால் என்ன, பவர் பாலிடிக்ஸில் அதனுடைய ரோல் என்ன, அது ஹிஸ்டாரிக்கலாக வரலாற்று ரீதியாக அது இன்னைக்கு thirumavalavan வந்து நிற்கிது. ஆனால் அது எம்ஜிஆரிடமிருந்தே தொடங்கியிருக்கு, எம்ஜிஆரிடமிருந்து தொடங்கியிருக்கு. அண்ணாவை முயற்சி செய்திருக்கிறது, வைகோ வந்த போதும் மகிழ்ச்சியாக கொண்டாடி இருக்கு. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நடந்ததுனால இது கொஞ்சம் நம்ம அது என்னங்கிறது அதனுடைய நுட்பமான புள்ளிகளை இன்றைய தலைமுறை தெரிந்து கொள்ளுங்கிறதுக்காக அந்த அரசியல் நான் சொல்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் தலைவர் thirumavalavan என்ன சொன்னார்? என்கிட்ட டெல்லியை சேர்ந்த ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரி பேச்சுவார்த்தை நடத்தினார். யாருக்காண்டி? bjp காண்டி. எப்படியாவது திமுக விட்டு வந்துருங்க, எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு பேரம் இதெல்லாம் நடத்தப்பட்டது. இருந்தாலும் நான் போகலை. நடிகர் விஜய்க்கு ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு நான் யோசிக்கவே இல்லை. அவங்கள நான் ஹோல்டுலையும் வைக்கல. ரொம்ப ஓப்பனாக கதவை அடைச்சிட்டு உங்களுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டார். அவர் சொன்னது ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் நினைத்திருந்தா யாருக்குமே பதில் சொல்லாமல் மௌனமாக இருந்திருக்கலாம். ஏன்னா எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. தன்னுடைய பேர வலிமையை அதிகரித்திருக்கலாம். போன முறை எனக்கு ஆறு தந்தீங்க, இந்த முறை பதிமூணாவது வேணும். எடப்பாடி பதினஞ்சுக்கு ரெடியாக இருக்காரு, விஜய் எனக்கு முப்பது சீட்டு தர ரெடியாக இருக்காரு, அதிகாரத்தில் வேற பங்குன்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் தன்னுடைய அப்படி இங்கேயும் பேசிக்கிட்டு இங்கேயும் தனக்கான லாபியை அவர் செய்யலாம். ஆனால் அவர் மிக நேர்மையாக, நீங்கள் எல்லோரும் பாஜகவின் கைப்பாவை, பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய நபர்கள், உங்களுடன் வருவதுங்கிறது பொருத்தமானது கிடையாது, அது வெற்றியை தராது. திமுகவை தோற்கடிக்க, திமுகவை கலங்கடிக்க, திமுகவை மிரட்டுவதற்காக பயன்படுகிற கருவியாக நான் இருக்க மாட்டேன். இது நான் உருவாக்கிய கூட்டணி, மதச்சார்பற்ற கூட்டணி, சனாதன எதிர்ப்பு கூட்டணி, இந்துத்துவ எதிர்ப்பு கூட்டணிங்கிற அடிப்படையில் என் கொள்கை அடிப்படையில் இந்த கூட்டணியில் இருக்கிறேன்னு அவர் சொல்லியிருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லை, எதையெல்லாம் சொல்லி thirumavalavan கூப்பிடுறாங்கிறதையும் அதை அழகாக சொல்லியிருக்காரு. போஸ்டர் ஒட்ட விடுவதில்லை, கட்சி கொடி ஏற்ற விடுவதில்லை, கூட்டங்களுக்கு அனுமதி தர மறுப்பு மறுக்கிறாங்க. இந்த மாதிரி காரணங்களை வைத்து திமுகவிலிருந்தே விடுதலை சிறுத்தைகளை பிரித்து விடணும்னு பலர் முயற்சிக்கிறார்கள் அப்படின்னு வலதுசாரிகளுடைய நயவஞ்சக வலைக்கு நான் விழமாட்டேன் என்பதை thirumavalavan தெளிவாக சொல்லிட்டார். இந்த இடத்தில் நாம் கவனிக்க வேண்டிய செய்தி, thirumavalavan க்கு யார் டெல்லியிலிருந்து ஒரு பெரிய அதிகாரி பேசியிருப்பாங்க, சும்மா இவராக அடிச்சு விடுறாரு, என்னை அவங்க கூப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுனா தனக்கான அப்படி கெத்து மாதிரி காமிச்சு பேசுறாரோ அப்படிங்கிற மாதிரி பலர் நினைக்கிறீங்க. நூற்றுக்கு நூறு விழுக்காடு thirumavalavan சொன்னது உண்மையாகத்தான் இருக்கும். ஏன்னா டெல்லியினுடைய அரசியலை தெரிந்து கொண்டிருந்தால் விடுதலை சிறுத்தைகளுடைய thirumavalavan அவர்களை டெல்லியை சேர்ந்த எத்தனையோ அதிகாரிகள் இந்நேரம் முயற்சி பண்ணியிருக்கலாம். ஆசை காட்டுவார்கள், பேரம் பேசுவார்கள், அல்லது வேறு விதமாக மிரட்டுவார்கள். ஆதாய அரசியல் அல்லது மிரட்டல் அரசியல், இது ரெண்டையுமே டெல்லி பண்ணும். இப்போ இப்போ நேற்று கிடையாது.
தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, எல்லா மட்டத்திலையும். இதற்கு ஒரு உதாரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஓராம் ஆண்டு திமுக மிகப்பெரிய அளவில் செல்வாக்குடன் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கு. பதினஞ்சு எம்பிகள் இருக்கிறாங்க. அப்போ எப்படியாவது திமுகவை பலவீனப்படுத்தணும், ஒரு திராவிட கட்சியை மாநில கட்சியை பலவீனப்படுத்தணும்னு டெல்லி திட்டமிட்டு ஒரு உளவுத்துறை அதிகாரியை ஃபிக்ஸ் பண்ணுச்சு. எதுக்கு தெரியுமா? எம்ஜிஆர் வந்து திமுகவில் ரொம்ப முக்கியமான நபராக இருக்காரு. அப்போ சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறாரு. அப்போ நல்லா ரிக்ஷாக்காரன்லேருந்து எல்லா படமும் பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. ரிக்ஷாக்காரன், இதே வீணை, எங்கள் தங்கம் எழுபது எழுபத்தி ஒன்று அந்த காலகட்டத்தில் நல்ல ரீச்சாக இருக்காரு. அவரை எப்படியாவது திமுகலேருந்து பிரிச்சா என்ன, எடுத்தால் திமுக பலவீனமாயிரும். ஆகவே திமுகவிலிருந்து எம்ஜிஆரை பிரித்தெடுப்பதற்கான வேலையை நம்ம பண்ணணும் அப்படின்னு திட்டமிட்டு ஒரு உளவுத்துறை அதிகாரி முயற்சி செஞ்சு அந்த எம்ஜிஆரை தனியாக சந்தித்து அவர் பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வருமான வரி ரெய்டு, இந்த அமலாக்கத்துறை இப்போ பண்ணுறாங்களா, அதே மாதிரி எம்ஜிஆருடைய ரெய்டு, நீ ஃபாரினில் ஷூட்டிங் போனீங்களாமே, அந்த பணம் இதை கணக்காமிங்க, அந்த படத்துக்கு எவ்வளோ சம்பளம் வாங்குனீங்க கணக்காமிங்க, ஃபாரினெல்லாம் போய் பண்ணியிருக்கீங்க அந்த இது, அப்புறம் இந்த வசூல் என்னாச்சு, இந்த படத்துக்கு நல்ல வசூலாமே, இப்படின்னு போட்டு டார்ச்சர் பண்ணி இதுக்கான வரியை கட்டுங்க அதுக்கான வரியை கட்டுங்கணும்னு அவரே புலம்பி போய், நான் சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு நடித்து வர பணத்தில் எல்லாத்தையும் வரி பணம்னு பிடிக்கிட்டீங்கன்னா என்ன அநியாயம்லாம் அவர் பதறி ரொம்ப சோர்வாக இருந்தபோது அந்த நான் குறிப்பிட்ட அந்த உளவுத்துறை அதிகாரி அந்த உளவுத்துறை அதிகாரி எம்ஜிஆர்கிட்ட போய், நீங்கள் டெல்லியில் போய் மேடத்தை பாருங்களேன், டெல்லி மேடம்னா இந்திரா காந்தி, ஒரு தடவை பார்த்துட்டு வாங்களேன் எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நாங்கள் திட்டமிட்டபடி அவரை சந்தித்தோம். அதே மாதிரி உளவுத்துறை அதிகாரி சொன்ன மாதிரி காங்கிரஸில் சில பிரமுகர்களை வைத்து இந்திரா காந்தி அவர்களை சந்தித்தார். அதற்கு பிறகு ஒரு ஏழு எட்டு ஒம்பது மாதத்தில் அப்படியே அதிமுக ஒரு தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா, யார் சொல்லியிருக்கா? எம்ஜிஆரை போய் சந்தித்த அந்த உளவுத்துறை அதிகாரி இந்த சம்பவத்தெல்லாம் சொல்றார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்தில் இது ஜூனியர் விகடன் இதழில் தொடர்ச்சியான தொடராக வந்தது. அந்த தொடருக்கு பேர் போலீஸ் மனிதர்கள். இந்த உளவுத்துறை, மத்திய உளவுத்துறை அமைப்பு, இதெல்லாம் இவர்கள் இவர்களுடைய ரோல் என்ன, என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, கட்சியை உடைப்பது, கட்சியிலிருந்து ஆட்கள் எடுப்பது மாதிரி பல்வேறு செய்திகளை நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருப்பவர் அந்த உளவுத்துறை அதிகாரி. அவருடைய பேர் வெளியிடணுமா அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லை. இப்போ thirumavalavan ஐ சந்தித்ததும் இவரை போன்ற ஒரு உளவுத்துறை அதிகாரி தான். பேரெல்லாம் அவர் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் எம்ஜிஆரையே இப்படி சந்தித்திருக்கிறார்கள் என்பது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே, முப்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்பே ஜூனியர் விகடன் இதழில் மிக தெளிவாக போலீஸ் மனிதர்கள் என்கின்ற பேரில் ஆவணமாயிருக்கு. நான் சொல்றது கற்பனையோ மிகையோ என்னுடைய அப்படி சும்மா இஷ்டத்துக்கு பேசுகின்ற அரசியலோ கிடையாது. இது நூற்றுக்கு நூறு விழுக்காடு உண்மை.
ஜூனியர் விகடன் இதழ் உங்களுக்கு தெரியும். அந்த இதழில் போலீஸ் மனிதர்கள் என்ற பெயரில் வந்திருக்கிறது. எழுதியவர் அந்த கட்சியை உடைக்க காரணமாக இருந்தால் அந்த அதிகாரியே சொல்லியிருக்காரு, நாங்கள் தான் டெல்லியோட அசைன்மெண்ட்ல டெல்லி சொன்னதின் பேரில் எம்ஜிஆர் திமுகலேருந்து பிரிக்க நாங்கள் தான் சந்திச்சோம், வருமான வரி ரெய்டு இன்னைக்கு அமலாக்கத்துறையெல்லாம் வச்சு பண்றாங்களே, இந்த அரசியலை அன்னைக்கே நாங்கள் பண்ணோம் அப்படின்னு ஓப்பனாகவே ஒரு பத்திரிகையில் வந்துச்சு. எப்பவும் டெல்லியும் சனாதனமும் ஒன்று சேர்ந்துக்கும். இந்த மாநில கட்சிகளை, தமிழ் உணர்வை, இங்கே உள்ள பெரியாரிய சிந்தனைகளை, பெரியார் பேரை சொல்லி வளர்கின்ற அமைப்பை, திராவிடம் பேர் உள்ள அமைப்பை எப்படியாவது ஒழிக்கணுங்கிறதுல டெல்லி எப்போதுமே ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த ஜூனியர் விகடன் கட்டுரை ஒரு உதாரணம். இன்று thirumavalavan பேசியிருப்பது ஒரு உதாரணம். என்னை ஆசை காட்டி கூப்பிட்டார்கள் அவர் சொல்றார். உண்மை, thirumavalavan பேசியது உண்மை. அன்று எம்ஜிஆருக்கு நடந்தது இன்னைக்கு திருமாவளவனுக்கு முயற்சி நடக்கிறது. அது மட்டும் இல்லை, அறிஞர் அண்ணா பெரியாரிடமிருந்து பிரிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திமுகவை தொடங்கும் போது கல்கி கிருஷ்ணமூர்த்தி சொல்றாரு, ஐயோ அண்ணாதுரை சூப்பர் சூப்பர், நல்ல காரியம் பண்ணிட்டீங்களே நீங்க, அந்த ஈவேராட்ட இருந்து பிரிஞ்சு வந்ததே நல்ல விஷயம்தான். என்ன பிராமண துவேஷி, இந்த பிராமண துவேஷி தேச விரோதி, அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்துட்டீங்க பாருங்க, அண்ணாதுரை சூப்பர் அப்படிங்கிறார். அறிஞர் அண்ணாவினுடைய கொள்கை என்னன்னு கல்கி கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்களுக்கெல்லாம் தெரியும். இருந்தாலும் பெரியார்கிட்ட இருந்து வந்தது போதும், எப்படியோ ஒரு திராவிட இயக்கம் ஒடியுது ஒழியுது. திகா திராவிட கழகங்கிற ஒரு அமைப்பு, பார்ப்பன எதிர்ப்பு பேசின அமைப்பு, தமிழ் உணர்வு கொண்ட அமைப்பு, ஆண் பெண் சமத்துவத்தை பேசுகின்ற அமைப்பு, டெல்லி வடவர் ஆதிக்கத்தை எதிர்க்கின்ற ஒரு அமைப்பு உடையுது, அது போதும். அப்புறம் அண்ணாவை நம்ம கைக்குள்ள வச்சுக்கலாம், பெரியார்ட்டிருந்து வந்துட்டார்ல, இனி லைட்டா அவரை அப்படியே லைட்டா இழுத்துக்கலாங்கிற மாதிரி அவங்க ஒரு முயற்சி பண்ணியிருக்கலாம். ஆனா அறிஞர் அண்ணா அவர்கள் என் தலைவரே பெரியார் தான், என் கட்சிக்கு தலைவரே கிடையாது, தலைவரே பெரியார் தான் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சுட்டு பெரியாரின் கொள்கைகளை சட்டப்பூர்வமாக்குவதில் விரைவாக இருந்தார். அது வேற, திகா திமுக சண்டை, அது தனி அரசியல். இருந்தாலும் பெரியாரிய கொள்கையில் இருந்து அவர் விடுபடலை. அப்ப அண்ணா யாரெல்லாம் அந்த பெரியாருங்கிற அமைப்பிலிருந்து உடைஞ்சு வராங்களோ, திராவிட இயக்கத்திலிருந்து இப்படி சிறு கீறல் விழுதோ, அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்த முடியாதா? அப்படி முயற்சி பண்ணுவாங்க. அண்ணாவையே முயற்சி பண்ணியிருக்கிறாங்க, எம்ஜிஆரை இழுத்துருக்கிறாங்க. அப்ப திருமாவளவனை ஒரு கூட்டணியிலிருந்து உடைக்கிறதுக்கான வேலையை டெல்லி பண்ணாதா? கண்டிப்பா பண்ணும். அதைத்தான் நான் ஆதாரத்தோட சொன்னேன். அந்த உளவுத்துறை அதிகாரி அவரே எழுதியிருக்காரு, நாங்கள் இந்த மாதிரி கட்சியை உடைக்கிற வேலையில டெல்லி கொடுத்த அசைன்மெண்ட்ல நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கிறார். நான் ஆதாரத்தோட சொல்றேன். அப்ப நீங்க வந்து இந்த மாதிரியான ஒரு அரசியல் அப்படிங்கிறது ஏதோ thirumavalavan சொன்ன உடனே திமுகவை காப்பாற்ற பேசுறாரு, கூட்டணியிலே நீடிக்கிறதுனால இப்படி பேசுறாருலாம் நினைக்காதீங்க. பலர் கேட்பாங்க, அந்த அதிகாரி பேரை சொல்ல முடியுமா, சந்தித்த அதிகாரி யார் என்று சொல்ல முடியுமா? ஏதோ thirumavalavan சும்மா சொல்ற மாதிரி. வரலாறு நெடுகிலும் இருக்கு. ஜூனியர் விகடனில் எழுதின உளவுத்துறை அதிகாரி பேர்னா நீங்க கேட்டுட்டு வாங்க, அதுக்கப்புறம் thirumavalavan அந்த அதிகாரி பேரை சொல்லுவார். தொண்ணூத்தி ரெண்டுல வந்துச்சு, ஆதாரத்தோட சொல்றேன். தொண்ணூத்தி ரெண்டுல அந்த உளவுத்துறை அதிகாரி பேர் தெரியுமா?
ஏன் சரத்பவார்ட்டேருந்து அஜித் பவாரை பிரிக்கும் போது எத்தனை அதிகாரிகள் உரையாடல் நிகழ்த்தியிருப்பாங்க? அது உரையாடலா மிரட்டலா? அது வாஷிங் மிஷினில் போட்டு இருந்தோன்னே அஜித் பவார் தூய்மை ஆயிட்டாரே, அப்போ அதற்கு முன்னாடி அதிகாரிகள் என்ன பேசியிருப்பாங்க? செந்தில் பாலாஜி அதிகாரிகள் பேசினாங்களே, bjp யில் சேர்ந்துட்டா மேட்டர் முடிஞ்சுச்சு, ஏயா போட்டு நீ பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கேன்னு செந்தில் பாலாஜியை ஓப்பனாகவே கேட்டவர் ஒரு அதிகாரி தானே. ஷிண்டேவை பிரச்சனை இல்லை பார்த்துக்கலான்னு சொல்லி இங்கே கூட்டி வந்தவர் ஒரு அதிகாரி தானே. இந்த டீலிங்லாம் யார் நடத்துவாங்கங்கிறீங்க? அரசியல்வாதியை விட அதிகாரிகள் தான் நடத்துவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் இடி, புலனாய்வு அமைப்புகள் என்னென்ன வேலையை செய்யும், எப்படிலாம் அவங்களுக்கு பின்னாடி ஆபத்து வரும், இதெல்லாம் யாருக்கு தெரியும்? அவங்களுக்கு தான் தெரியும். அதனால் அவர்கள் இதையெல்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆக thirumavalavan சொன்னது வந்து நூற்றுக்கு நூறு உண்மையாகத்தான் இருக்கும். அதற்கு தான் வரலாற்று சான்றாக இருக்கிறது. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியை பொறுத்தவரையும் அந்த இந்தியா கூட்டணியிலேயே ஒரு கட்சியின் கொள்கை இன்னொரு கட்சியின் கொள்கைக்கு நூற்றுக்கு நூறு விழுக்காடு, சரி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது விழுக்காடு ஒருமித்து போகின்ற ஒரு கட்சி இருக்குன்னா அது விடுதலை சிறுத்தைகள் தான். திமுகவும் விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் நூற்று இரண்டு கொள்கைகள் அவங்க ரெண்டு கட்சிக்கும் ஒன்று, ரெண்டுமே தமிழர் விடுதலை, தமிழ் தேசியம், திராவிட இயக்க அரசியல், பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொள்ளுதல், இது இரண்டு கட்சிகளுக்குமே உண்டு. கச்சத்தீவு மீட்பு, முல்லை பெரியாறு, காவிரி பிரச்சனை, ஈழ அரசியல், இந்த மாதிரியான அரசியல் எல்லாமே, இந்திய எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, இந்த எல்லா அரசியலுமே விடுதலை சிறுத்தைகளுக்கும் உண்டு, திமுகவுக்கும் அதான் கொள்கை. அப்ப திமுகவின் கொள்கையோடு முழுமையாக இயந்து ஒரு கூட்டணியில் இருக்குன்னா அது விடுதலை சிறுத்தைகள் தான். அதனால ஒரு முறை திராவிட கழக தலைவரே சொன்னார், எந்த காரணத்தை கொண்டு விடுதலை சிறுத்தைகளை மட்டும் கூட்டணியிலிருந்து வெளியே தெரியக்கூடாது, வெளியே போயிடக்கூடாது, பார்த்துக்கோங்க. அந்த ஒரு சின்ன இஷ்யூ வந்தது. அப்போ வந்து அவர் சொன்னார், அது கூட்டணி பிரச்சனையில சீட்டு பிரச்சனைக்கெல்லாம் பண்ணக்கூடாதுங்கன்னு. அப்போ அது வந்து இப்போ வந்து நம்ம இது வந்து கவனிக்க வேண்டிய ஒரு அரசியல். ஆனால் இவர்கள் ஏன் thirumavalavan ஐ மட்டும் குறி வைக்கிறாங்க? நல்லா கவனிச்சு பாருங்களேன். எப்படியா thirumavalavan விஜய்கிட்ட வந்துருவார், விஜய்க்காக காத்திருக்கிறார், விஜய் கூப்பிட்டால் வந்துருவார், thirumavalavan மனது முழுதும் எங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிறாரு விஜய். திமுக கூட்டணியில் இருக்கிற ஒருத்தரை பத்தி இவருக்கு ஏன் இவ்வளவு கவலை? நீங்க வந்து கட்சி ஆரம்பிச்சு நீங்க ஒரு கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைக்கணும். அப்ப ஏன் thirumavalavan ஐ குறிவைக்கிறார்கள்? இந்தியா முழுவதும் தலித் பாலிடிக்ஸை bjp குறிவைத்து அதில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்தியால எந்த மாநிலத்து தலித் கட்சியும் உங்களுக்கு பெரும்பாலும் bjp யோட தான் கூட்டணி. பெரும்பாலும் ராம்தாஸ் அத்வாலையெல்லாம் திமுக பாஜகவினுடைய ஒரு ஒரு அங்கமாவே மாறிட்டாரு, தனி கட்சியாவே இல்லை. சிராக் பாஸ்வான் கட்சி எந்த நிலையில இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். மாஞ்சின்னு ஒருத்தர் இருந்தார், எங்க இருக்காருன்னு தெரியல, அவரும் பாஜக உருவாக்கின பொம்மை தான். பாஜகவுக்காக தலித் அமைப்புகள் எல்லாமே பாஜகவுக்கு துணை செய்கின்ற கட்சிகளாக, கூட்டணி வைத்திருக்கக்கூடிய கட்சிகளாக மாறிடுச்சு. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி அது தலித் கட்சி என்று சொன்னாலும் தமிழ் தேசிய அரசியலை பேசி ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான அரசியலை பேசுகிற கட்சியா இருக்கு. அதுவே அவர்களுக்கு எரிச்சலா இருக்கு. thirumavalavan தலித்துன்னு மட்டும் பேச வேண்டியதானே, எதுக்கு தமிழர், திராவிட இயக்கம், பெரியார் இதெல்லாம் ஏன் பேசுறாரு அப்படின்னு கோபம். இப்போ மற்ற தலித் கட்சியெல்லாம் பாருங்க, பெரியாரை திட்டுவாங்க, thirumavalavan திட்ட மாட்டார். மற்ற கட்சிகள்லாம் அவங்க ஜாதியை மட்டும் தூக்கி பிடிப்பாங்க, thirumavalavan இடைநிலை சாதி தலித் மக்கள் ஒற்றுமையை பற்றி பேசுவார். ஸோ இவரை மட்டும் தொட்டு காலி பண்ணிட்டோம்னா ஒட்டு மொத்தமா தலித் வர்சஸ் பிசிங்கிற ஒரு அரசியலை உண்டு பண்ணிடலாம், அப்படி ஒரு பதட்ட நிலையை உண்டு பண்ணிடலாம், இந்துக்கள்லாம் எங்க பக்கம் தான் இருக்கிறாங்கங்கிற ஒரு மாய தோற்றத்தை உண்டு பண்ணிடலாம், ஆன்டி முஸ்லீம் அரசியலை உண்டு பண்ணிடலாம் அப்படிங்கிறது அவங்க பிம்பம். அதற்கு தமிழ்நாடும் இடம் கொடுக்காது, தமிழ்நாட்டு மரபில் வளர்ந்த விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் thirumavalavanும் இடம் கொடுக்கவில்லை. அதனால தான் எப்படியாவது அவரை ஏதாவது பெரிய அமௌண்ட்டு பேசியாவது இழுங்க அப்படின்னு அவங்க முயற்சி பண்றாங்க. இந்த ஏக இந்திய அளவில் தலித் பாலிடிக்ஸுக்கு இந்த bjp க்கு இன்னைக்கு துணை போகின்ற நிலையில் thirumavalavan மட்டுமே கிடையாது, சாதி ஒழிப்பும் ச தமிழ் தேசிய அரசியலும் ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்தவை. பெரியாரை நீக்கிய தலித் அரசியல் என்பது இந்துத்துவத்துக்கு தான் வழிவகுக்கும் என்பதை தெளிவாக சொல்லி பெரியாரும் அம்பேத்கரும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள்னு அவர் ரொம்ப வெளிப்படையாக பேசுறார். அதனால கட்சி கொள்கை எல்லாவற்றிலும் தனக்கு எதிராக இருக்காரேன்னு அந்த இந்துத்துவ அமைப்புகளுக்கு கோபம். அதனாலதான் அவரை எப்படியாவது பிரிச்சு விடணும், அவரை எப்படியாவது அவமானப்படுத்தணும். திமுக கூட்டணியா இருக்கீங்க, வெறும் ஆறு சீட்டா இப்படி சொல்லி அவமானப்படுத்தி அவமானப்படுத்தி அவர் வெளியே கொண்டு வரணும்னு அவங்க முயற்சி பண்றாங்க. ஏடிஎம்கேயும் முயற்சி பண்ணுச்சு, விஜயும் முயற்சி பண்ணுச்சு. ரொம்ப தெளிவாக ஏசி காரில் வருகிறவர்களுக்கு என்னுடைய அரசியல் புரியாது என்று நடிகர் விஜயிலிருந்து எல்லாரையும் பார்த்து ஓப்பனா சொல்லிட்டார், உங்களோட நான் வரமாட்டேன், என் கொள்கைக்கு சமமானவர்கள் கிடையாது, என் கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் கிடையாது, என் கொள்கை என்னன்னே உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற அளவுல சொல்லி கதவடைத்திருக்கிறார், வெளிப்படையாக பேசியிருக்கிறார். டெல்லி அரசியல், டெல்லி லாபி, உளவுத்துறை அரசியலையும் நாசுக்காக மக்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதைத்தான் இந்த காணொலி மூலம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.